ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஆகஸ்ட் மாதத்தில் பல ராஜயோகங்களை உருவாக்கும் கிரக பெயர்ச்சிகள் நிகழ உள்ளன. இந்த மாற்றம் பன்னிரண்டு ராசிக்காரர்களை அதிர்ஷ்டசாலிகளாக்கும். ஆகஸ்ட் மாத அதிர்ஷ்ட ராசிகள் எவை என்பதை அறிந்து கொள்வோம். ஜோதிட கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். ராஷ்டிர பந்தன், ஜன்மாஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி உள்ளிட்ட பல முக்கிய பண்டிகைகள் இந்த மாதத்தில் கொண்டாடப்படுவதால் மாத கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் சிறப்பு வாய்ந்தது. இது தவிர சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகியவை ஆகஸ்டில் சிறப்பு நிலைகளில் இருக்கும். மேலும் குரு, ராகு, கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொண்டு அதன் பிறகு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் ஜோதிட ரீதியாக மிகவும் முக்கியமானதாக இருக்கும். சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் மாற்றங்கள் முக்கியத்துவம் பெறும். சில ராசிகளுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் முதல் பாதியில் சூரியன் கடகராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் பதினேழு அன்று சூரியன் கடகராசியிலிருந்து தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது சிம்ம ராசிக்கு பலனை சேர்க்கும். ஜூலை பதினெட்டு அன்று கடகராசியில் வக்கர பெயர்ச்சி அடைந்த புதன் ஆகஸ்ட் பதினொன்று வரை வக்கர நிலையில் இருக்கும். ஆகஸ்ட் மூன்று அன்று புதன் பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருந்து தனுசு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆகஸ்ட் முப்பது அன்று புதன் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். புதன் சிம்ம ராசியில் செப்டம்பர் பதினைந்து வரை சஞ்சரிப்பார். ஆகஸ்டில் சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி அடைவார். ஆகஸ்ட் மாதம் முழுவதும் செவ்வாய் ஒரு குறிப்பிட்ட ராசியில் சஞ்சரிப்பார். கடகராசிக்கு மூன்றாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பது நல்ல பலனை தரும் என்று கூறப்படுகிறது. குரு மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் பதிமூன்று வரை ராகுவின் நட்சத்திரத்திலும் அதன் பிறகு குருவின் சொந்த நட்சத்திரத்திலும் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கலாம். ஆகஸ்ட் பதிமூன்றுக்கு பிறகு குருவின் பலன்கள் சிறப்பாக இருக்கும். சனி பகவான் மீனராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் மூன்று வரை கேதுவின் துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். ஆனால் ஆகஸ்ட் மூன்றுக்கு பிறகு சில சாதகமான பலன்களை கொடுக்கலாம். ராகு கும்பராசியில் சஞ்சரிப்பார். குரு ராசியில் ராகு இருப்பது மெதுவாக சாதகமான பலன்களை தரும். கேது சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் நான்கு வரை கேது தனது சொந்த துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கலாம். ஆகஸ்டில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் கடகராசியில் இருப்பார். பின்னர் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் சூரியன் சிம்மராசிக்குள் நுழைவார். சுக்கிரன் மிதுனம் மற்றும் கடகராசியில் இருப்பார். மேலும் செவ்வாய் கன்னி ராசியில் இருப்பார். மேலும் சனி மீனராசியில் வக்ரகதியில் இருப்பார். புதன் பெயர்ச்சி அடைந்து பின்னர் மறையும். இவ்வாறு அனைத்து கிரகங்களின் நிலையும் மாறும். இது பல நல்ல மற்றும் கெட்ட யோகங்களை உருவாக்கும். இது விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி ராஜயோகம், லட்சுமி நாராயண யோகம் ஆகியவற்றை உருவாக்கும். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மேசம் முதல் மீனராசி வரை என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை இந்த பதிவில் காணலாம். கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் பொதுவாக கலவையான பலன்களை தரலாம். சில நேரங்களில் முடிவுகள் சராசரியை விட சிறந்த அளவில் இருக்கும். மாதத்தின் முதல் பகுதியில் சூரியன் உங்கள் ஆறாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இது பொதுவாக உங்களுக்கு சாதகமான முடிவுகளை கொடுக்க வேண்டும். மாதத்தின் இரண்டாம் பகுதியில் சூரியன் உங்கள் ஏழாவது வீட்டில் இருக்கிறார். ஏழாவது வீட்டில் சூரியனின் பெயர்ச்சி நல்லதல்ல. ஆனால் அதன் சொந்த ராசியில் இருப்பதால் எதிர்மறையான விளைவுகளை குறைக்க சூரியன் செயல்பட முடியும். செவ்வாயின் பெயர்ச்சி இந்த மாதம் முழுவதும் உங்கள் எட்டாவது வீட்டில் இருக்க போகிறது. இது பொதுவாக நல்லதாக கருதப்படாது. இந்த மாதத்தின் பெரும்பகுதிக்கு புதனின் பெயர்ச்சி உங்கள் ஆறாவது வீட்டில் இருக்க போகிறது. இதன் காரணமாக பொதுவாக சாதகமான முடிவுகள் கிடைக்கும். குரு ஐந்தாவது வீட்டில் பெயர்ச்சிப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை சுக்கிரனின் பெயர்ச்சி சாதகமாக இருக்கலாம். பின்னர் பாதகமான பலன்களை தரலாம். இரண்டாம் வீட்டில் சனியின் பெயர்ச்சி சாதகமான பலன்களை தராது. சில நேரங்களில் சனியின் எதிர்மறையான பலன்களை காணலாம். ராகுவின் பெயர்ச்சியும் சாதகமாக அமையாது. அதே சமயம் ஏழாவது வீட்டில் கேதுவின் பெயர்ச்சியும் சாதகமாக அமையாது. அதே சமயம் ஏழாவது வீட்டில் கேது பெயர்ச்சிப்பது சாதகமான பலன்களை தருவதில் பின்தங்கி இருக்கலாம். இந்த அனைத்து கிரக சூழ்நிலைகளையும் ஒன்றாக பார்த்தால் பலன்கள் கலவையாக இருக்கலாம். இருப்பினும் குருக்கிரகத்தின் பொருந்தக்கூடிய தன்மையும் சராசரி அளவை விட சிறந்த முடிவுகளை தரும். இந்த மாதம் நீங்கள் தொழில் ரீதியாக சராசரி நிலை முடிவுகளை பெற முடியும். மாதத்தின் முதல் பகுதி வேலையின் அடிப்படையில் சிறப்பாக கருதப்படும். அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, கிரக பெயர்ச்சியின் நிலை இரண்டு விஷயத்திலும் ஏறக்குறைய ஒரே மாதிரியாக இருக்கும். இந்த மாதம் மாணவர்கள் நல்ல முடிவுகளை அடைய முடியும். இதனுடன் போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் மாணவர்களும் இந்த மாதம் நல்ல முடிவுகளை பெற முடியும். குறிப்பாக மாதத்தின் முதல் பகுதியில் பரீட்சையில் தோற்றும் மாணவர்கள் சிறந்த மதிப்பெண்களை பெறலாம். குடும்ப வாழ்க்கைக்கு இந்த மாதத்தின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மாதத்தின் கடைசி ஒன்பது பத்து நாட்கள் மட்டுமே சராசரி அளவில் இருக்கும் அல்லது சராசரியை விட சற்று பலவீனமாக இருக்கலாம். திருமண விஷயங்களில் சில பிரச்சனைகள் தோன்றக்கூடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக வாழ வேண்டும். இந்த மாதம் பொதுவாக வருமான பார்வையில் நல்ல வருமானத்தை தரலாம். ஆனால் சேமிப்பு கண்ணோட்டத்தில் மாதம் கொஞ்சம் பலவீனமாக இருக்கலாம். அதே நேரத்தில் ஏற்கனவே சேமித்து வைத்திருக்கும் பணத்தை பாதுகாப்பாக வைத்திருக்கவும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த மாதம் பல கிரகங்கள் உங்களுக்கு நல்ல உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் வழங்குகின்றன. காதலர்கள் தங்கள் கூட்டாளர்களிடமிருந்து உணர்ச்சி ரீதியாக தொலைதூரமாக உணரலாம். ஆனால் காலப்போக்கில் விஷயங்கள் மேம்படக்கூடும். பெற்றோர்களுடன் பொறுமையாகவும் இருங்கள். இருப்பினும் உறவுகள் சூடாகவும் குடும்ப பிணைப்புகள் நிலையானதாகவும் இருக்கலாம். எதிர்பாராத செலவுகள் உங்கள் நிதிகளை சிரமப்படுத்தலாம். கவனமாக கையாள வேண்டும். முதலீடு செய்வதையோ கடன் வாங்குவதையோ தவிர்க்க வேண்டும். மெதுவான முன்னேற்றம் மற்றும் சக ஊழியர்களுடனான தவறான புரிதல்கள் ஒரு அக்வாரியனின் வாழ்க்கையை வடிவமைக்கக்கூடும். இருப்பினும் இந்த தற்காலிக நிகழ்வுகள் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. பொறியியல், மென்பொருள் மற்றும் விமானத்துறைகளில் உள்ளவர்கள் ஒரு நல்ல நேரம் இருக்கலாம். அதே சமயம் ஊடகங்களும் சினிமா நிபுணர்களும் தடைகளை எதிர்கொள்ளக்கூடும். ஆகஸ்ட் வணிகர்களுக்கு சவாலானதாக இருக்கலாம். திட்ட தாமதங்கள், தவறான தகவல் தொடர்புகளுடன் இப்போது முடிவுகள் அல்லது கூட்டாண்மைகளில் அவசரப்பட வேண்டாம். அதற்கு பதிலாக மதிப்பாய்வு செய்து கடந்த கால தவறுகளை சரி செய்ய முயற்சிக்கவும். உங்கள் உடல்நலம் இப்போது அலட்சியமாக இருக்கலாம். ஒரு சில நபர்கள் தொந்தரவு செய்யப்பட்ட தூக்கம், முதுகு அல்லது கழுத்து வலி, தலைவலி, செரிமான பிரச்சனைகள், ஒவ்வாமை அல்லது உணர்ச்சி சோர்வு ஆகியவற்றை அனுபவிக்கலாம். தயவு செய்து அதிக சிந்தனை மற்றும் அதிகப்படியான திரை தோற்றத்தை தவிர்க்கவும். ஆனால் சரியான நேரத்தில் உட்கொள்ளாமல் போதுமான நீர் மற்றும் ஓய்வுக்கு முன்னுரிமை அளிக்கவும். இருப்பினும் அக்வாரி மாணவர்கள் மாத வெகுமதியை காணலாம். தெளிவு மற்றும் கவனம் மாணவர்கள் கல்வி ரீதியாக கற்றல் மற்றும் சிறந்து விளங்க அதிக ஆர்வம் காட்ட ஊக்குவிக்க முடியும். முதுகலை மாணவர்கள் அல்லது ஆராய்ச்சியாளர்கள் வழிகாட்டுதல்களில் மற்றும் ஆதரவுடன் கண்டுபிடிப்புகள் அல்லது முன்னேற்றங்களை உருவாக்கலாம். ஆனால் குரு இந்த பிரச்சனைகளை நீக்கி உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் நடைமுறை முயற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும். பரிகாரம்: கோயில் அருகில் இருந்தால் வீட்டிலிருந்து செருப்பு இல்லாமல் தினமும் கோவிலுக்கு சென்று உங்கள் குலதெய்வத்தை தரிசனம் செய்து வந்தால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.